திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பதியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் வரிசை பிரகாரம் இன்னைக்கு 69 ஆ வரிசையில் பார்த்துக்கிட்டு வரோம்.
அருளிச்சை திருப்புகழ் 9.
அருவமிடையென திருவண்ணாமலை திருப்புகழ் திருவருணை. இது சந்தமும் மிக கடினம், பாடல் மிக மிக கடினம். இன்றைக்கி நம்ம தப்பிக்கவே முடியாது. வாங்க, முருகப்பெருமானுடைய திருவருள் அருள்பாலிச்சிருக்கோம். இன்றைக்கி வாங்க, நம்மளுக்கு கடுமையான பரீட்சை. பாடுவோம், படிப்போம் திருப்புகழை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதானா. அருவம் இடையென வருபவர் துவரிதழ் அமுது பருகியும் உருகியும் மிருகமத அலகம் அலையவும் அணி துகில் அகிலவும் அதிபாரா கலவி அசகம் முளை புலகிதம் எழ அமளியில் அமளி பட அரணவரதமும் அவசமோடு அணையும் அழகிய கலவியும் அலம் அலம் உலகோரை
அதுதான் இதை வச்சுக்கணும். தருமிகு
தருவை நிகரிடு புலமையும் அலம் அலம் உருவும் இளமையும் அலம் அலம் விபரீத சமய கலைகளும் அலம் அலம் அலமரும் வினை வாழ்வும் சலியலிபி அன்ன சனனம் அலம் அலம் இனி உன் அடியரோடு ஒரு வழிபட இரு தமர பரிபுர சரணமும் மவுனமும் அருள்வாயே.
மறை
உருவு கரியது ஓர்கனை கொடு பணிபதி இருகு உதயும் முடி தமனிய தனுவுடன் உருளை இரு சுடர் வலவனும் அயன் என மறை பூணும் உறுதிபடு சுர ரதமிசை அடியிட நெரு நெரு என முறிதலும் நிலை பெருத்தவம் உடைய ஒருவரும் இருவரும் அருள் பெற ஒரு கோடி. தெருவு நகரியும் நிசிசரர் முடியோடு சட சட என வெடிபடுவன புகைவன திகு திகு என எரிவன அனல் நகையொடு முனிவார்த்தம் சிறுவனசரர் சிறுமியோடு உருகிய பெரு அருணையில் எழு நிலை திகழ்வன சிகரிமிசை ஒரு கலபியில் உலவிய பெருமாளே. ஒரு கலபியில் உலவிய பெருமாளே. பார்த்தீங்களா, நம்மளால் எதையும் வேகமாக பாட முடியாது. தனதன தனதனன்னு கொடுத்துருக்காரே தவிர நமக்கு ஒன்றும் பிடிபடலை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். போதும் போதும் உலகில் உள்ளவர்களை கற்பக மரத்துக்கு ஒப்பீர்கள் என பாடும் கவித்திறமும் போதும் போதும். ஒன்றுக்கு ஒன்று மாறுபடுகின்ற சமய கொள்கைகளும் போதும் போதும்.
சமய போதும் போதும்
அழகிய தோற்றமும் இந்த இளமையும் போதும் போதும். வேதனையும் அஞ்சுதலும் உண்டாக்கும் வினைக்கு ஈடான வாழ்வு நீர்மேல் எழுதிய எழுத்துக்கு நேரான பிறப்பும் போதும் போதும். இனியேனும் உன் அடியாரோடு நானும் ஒரு வழிபட்டு உன்னுடைய இரண்டு ஒளி செய்யும் சிலம்புகள் அணிந்த திருவடியையும் மௌன உபதேசத்தையும் அருள்வாயாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிஜமாலாம் எனக்கும் இது வேணுங்க முருகா. ஒளி செய்யும் சிலம்புகள் அணிந்த திருவடியையும் மௌன உபதேசத்தையும் அருள்வாயாக.
அருள்வாயாக.
உருவம் கரியவனாகிய திருமாலை ஒப்பற்ற அம்பாகவும் பாம்பு அரசனான வாசுகியை வில்லின் முனைகளில் முடியப்படும் கயிறாகவும் பொன்னுருவு மேரு மலையை வில்லாகவும் கொண்டு சக்கரங்கள் சூரிய சந்திரர் எனப்படும் சுடர்களாகவும் தேர்ப்பாகன் பிரம்மனாகவும் வேதங்கள் ஆகின குதிரைகள் பூட்டப்பட்ட திண்ணிய தேவர்களே தேராகவும் வைத்து கொண்டு சிவபெருமான் தேரில் அடியெடுத்து வைத்த உடனே பாருங்க, சிவபெருமான் ஓட்டுற தேரில் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்க.
வாசுகியை வில்லின் முனையில் மூடிய பயிராகவும் கொண்டு சூரிய சந்திரர்கள் எனப்படும் தேவர்களே வைத்துக்கொண்டு தேரில் அடியெடுத்து வைத்தவுடன் எவ்வளோ இருக்குது பாருங்க.
நம்மளுக்கு முதலும் முடிவும் அவர் தான். ஆனால் அவர் ஆதியும் இல்லாதவர், அந்தமும் இல்லாதவர். இதெல்லாம் முடித்தாலும் மறுபடியும் ஆரம்பிச்சிடுவார். ஆகையினால அவர் எப்படி வராருன்றதை பாருங்கள். நம்ம இன்னொரு முறை அதை படிக்கலாம்.
திரும்ப வேறு உருவம் கரியவனாகிய
உருவம் கரியவனாகிய திருமாலை ஒப்பற்ற அந்த திருமாலை அம்பாக்கிட்டாரு.
திருமாலை பட்ட அன்பாகவும் திருமாலை அன்பாக்கிட்டார்.
பாம்பு அரசனான வாசுகிய வில்லின் முனைகளில் முடியப்படும் கயிறாக மாத்திட்டாரு.
வில்லின் முனையில் கயிறாகவும் வில்லு
பொன்னுருவு மேரு மலையை வில்லாக கொண்டு சக்கரங்கள், அந்த தேருக்கு சக்கரங்கள் சூரியனும் சந்திரனும் எனப்படும் சுடர்களாகவும், தேர்ப்பாகன் பிரம்மனாகவும், வேதங்களாக இருக்கின்ற அந்த வேதங்கள் குதிரைகளாக பூட்டப்பட்ட திண்ணிய தேவர்களே தேராகவும், அந்த குதிரைகள்லாம் வேதங்கள், தேவர்கள்லாம் கூடி தேராக நிற்கிறாங்களாம்.
வில்லாக நினைச்சு பிரம்ம குதிரைகள் நாலு வேதங்களும் குதிரை தேராகவும் தேவர்களெல்லாம் தேருக்கு ஆளாக நிற்கிறாங்க.
வைத்து கொண்டு சிவபெருமான் தேரில் அடியெடுத்து வைத்தவுடன் நெரு நெரு என்று அந்த தேர் முறிவு படவும் அசைவு உறாத தவநிலையை கொண்ட திரிபுரத்தில் இருந்து மூன்று சிவபக்தர்கள் தீயில் மாளாது உய்ந்து அருள் பெறவும், திரிபுரத்திலிருந்து 1 கோடி கணக்கான வீதிகளும் ஊர்களும் அசுரர்களும் தலையுடன் சடசட என வெடிபட்டு புகை விட்டும் திகு திகு என்று எரிய விட்டும் தீ எழுப்பிய சிரிப்பை கொண்டு கோபித்தவரான சிவபெருமானது குழந்தையே.
தேரில் அடியெடுத்து வைத்தவுடன் அந்த தேர் முறிவு படுறது ஒரு காலை வச்சது. திரிபுரத்தில் இருக்க மூன்று சிவபக்தர்கள் மாறாது உயிர்த்து அருள் பெறவும் வணக்கலாம் வீதிகளும் தலையுடன் புகை விட்டு திகு திகு என்று எரிய விட்டு தீ எழுப்பிய சிரிப்பை கொண்டு கோவித்தவரான சிவபெருமானது குழந்தையே.
அந்த முப்புறத்தையும் எரிச்சதை எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? நம்ம இப்போ கண்ணெதிர பார்த்தா மாதிரி இருக்குது. இதையெல்லாம் பாடும்போது முப்புறமும் தீப்பிழம்பாக எழியும் போது நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் தீர்த்துட்டார். அந்த சிரிப்பாலேயே அந்த திரிபுரத்தையும் எரிச்சவர் எவ்வளோ ஒரு அருமையான வரலாறு சொல்லிட்டார் பார்த்தீங்களா? பா அருணகிரிநாத பெருமானே,
கந்த புராணத்தை முடிச்சிட்டார்.
கோபித்தவரான சிவபெருமானது குழந்தையே, அப்படி ஒரு கோபம் கொண்ட சிவபெருமானது குழந்தையே, வேடர்கள் மகளை கண்டு உருக்கம்
திருவிளையாடல் கொண்டு பெருமை வாய்ந்தவனே பெருமை திருவண்ணாமலை ஏழு நிலைகளில் விளங்கும் மலை உச்சியில் அமர்ந்து உலாவி விளக்கம் தரும் பெருமாளே.
கொண்ட பெருமை வாய்ந்தவனே, திருவண்ணாமலையில் 7 நிலைகள் விளங்கும் மலை உச்சியில் ஒப்பற்ற மயிலின் மேல் அமர்ந்து உலவி விளக்கம் தரும் பெருமாளே. அந்த திருவண்ணாமலையில் மயில் மேலே உக்காந்து விளக்கம் தராரு.
திருவண்ணாமலை ஏழு குன்று இருக்கு. ஏழு குன்று.
7 நிலைகளையும் சுற்றி வராரு. அருமையான பாடல். நம்மளால் பாட தான் முடியல, கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம சேர்த்து எழுதுன பாட போகிறோம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க, பிழை எதுவும் பார்க்காதீங்க. பெரிய பாடல்.
இதில் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூறாதீங்க, என்னையை பற்றியும் குறை கூறாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம் அருவ மிடையென திருவருணை தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது. அருவமிடையென வருபவர் துவரிதழ் அமுது பருகியும் உருகியும் மிருகமத அலகமலையவு மணி லகலவு மதிபார அசல முளை புல கிதமெழ அமளியில் அமளி பட அன வரதமும் அவசமோ டனையும் அழகிய கலவியும் மலமல கோரை தருவை நிகரிடு புலமையும் மலமல முருவும் இளமையும் மலமலம் விபரீத சமய கலைகளும் மலமல மலமரும் வினை வாழ்வும் சலில லிபியன சனனமும் மலமல மினியு நடியரோ டொரு வழி படகிரு தமர பரிபுர சரணமும் அவுணமும் அருள்வாயே. உருவு கரியதோர் உருவு கரியதோர் கனை கொடு பணிபதி இருகு தை மூடி தமனிய தவுவுட நுருளை இரு சுடர் வலவனு மயனென மறை பூணும் உறுதி படுசுரு ரதமிசையடியிட நெரு நெருன முறிதலும் நிலை பெருதவம் உடைய ஒருவரு மிருவரு மருள் பெற ஒரு கோடி தெருவு நகரியும் நிசிசரர் முடியொடு சட சடவெடி படுவன புகைவன திகுதிகென எரி வன அனல் நகை கொடு முனிவார்தன் சிறுவ வனசரர் சிறுமியொடு உருகிய பெரும அருணையின் எழுநிலை திகழ்வன சிகரிமிசையொரு கலபியுளவிய பெருமாளே. சிறுவ வனசர சிறுமியொடுருகிய பெரும அருணையில் எழுநிலை திகழ்வன சிகரிமிசையொரு கலபியுளவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் எப்படி பாடுறதுன்னு பாடிட்டோம். இதில் குறையேதும் பார்க்காதீங்க. இது வார்த்தையே நான் என்னுடைய வாயில் நுழையல. ஏன்னா அதிலிருந்து நம்ம திருப்புகழை பாடியிருந்தால் அதனுடைய அருமை தெரியும். அரைக்குறையாக இப்போ வந்த வயசில் பாடுறோம். இதில் குறையேதும் பார்க்காதீங்க. நாமும் திருப்புகழை பாடணும், படிக்கணும். இந்த அளவு நான் பாடுறது முருகப்பெருமானுடைய திருவருள், அருணகிரிநாதருடைய அருள்.
அருள்.
இதை பாட வச்சது எங்கள் அப்பனுடைய பேரருள். எவ்வளோ ஒரு அருமையான விளக்கத்தோடு இந்த பாடலை கொடுத்துருக்காரு பாருங்க. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய பகைவர்கள்லாம் தொல்லையெல்லாம் ஒழிஞ்சு போகும். வள்ளியை பற்றி பாடும்போது
ஒரு திருமணம் நடக்கும்.
திருமணம் கைகூடும். அருமையாக வர்றதை பற்றியும் எவ்வளோ ஒரு அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க.
தேரில் குதிரையில் ஆக்கிறாங்க. நாலு வேத
கூடி இப்படியெல்லாம் வந்து ஒரு தேராக வருது பாருங்க. வேதங்களும் எல்லாம் மொத்த பேரும் இருக்கிறாங்க. பிரம்மா, திருமால், தேவர்கள், ஆமாம், எல்லாமா வந்து ஒரு தேராக ஏறி அந்த தேரே அச்சு முறிஞ்சு போகுது.
திருநாளில் அம்பாகவும் பிரம்மா வந்து தேர்பாகன்
அந்த தேர் அச்சு முறிஞ்ச இடம்தான் அச்சிரப்பாக்கம்னு அந்த
தேரை
ஊர். அப்போ அந்த தேரில் ஏறி சொன்னார் பாரு, ஏறின உடனே நிலம் முறிஞ்சு போச்சான். அந்த அச்சரப்பாக்கத்தில் தான் அந்த விநாயகர் பெருமானுக்கு பதில் சிவபெருமானியே எனக்கு இது பண்ணோம் அப்படின்னாங்களாம்.
தேரை பூஜை பண்ணுற
3 கண்ணு இருக்கிறத கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ என்ன இது 3 கண்ணு அப்பாவுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு தேங்காயை இது பண்ணி அதுக்கு 3 கண்ணு அதை உடச்சி அதுக்கப்புறம் அந்த தேரை புறப்பாடு பண்ணாங்க.
3 கண்ணு தேங்காய் தேர் ஓடும்
அந்த மாதிரி முப்புறங்களையும் சிரிப்பினாலேயே எரிச்சவர் சிவபெருமான்.
வந்த
அவருடைய பிள்ளை இல்லையா, எவ்வளோ அழகாக அருமையாக 7 நிலைகளையும் அந்த திருவண்ணாமலையில் மயிலில் ஏறி சுற்றி வராராம்.
அவருடைய மகன் உலாய் வர
இதையெல்லாம் பாருங்க, கேளுங்க. யாருக்கெல்லாம் கார் வேணுமோ, ஃப்ளைட்டு ஓட்டணுமோ இதை பாடுங்க. 7 நிலைகளையும் மயிலில் ஏறி சுற்றி வராரு.
சுற்றி முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் குருவாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.